அன்பு நண்பர்களுக்கு தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாரா. தூங்கும் இளவரசர். அதாவது கிட்டத்தட்ட 20 வருடமா ஒரு இளவரசர் தூங்கிட்டு இருக்காரு. யார் இவர்னா, Soudi Arabia வில் உள்ள இளவரசர் Al Waleed bin Khalid bin Talal. இவர் வந்து 20 வருடங்களாக தூங்கிட்டு இருக்காரு. அதாவது 2005 இராணுவ கல்லூரியில் இவர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கார் விபத்தில் வந்து இவர் காயமடைஞ்சிடுறாரு. அதன் பிறகு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. கோமா ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 வருடமாக வந்து கோமா ஸ்டேஜில் தான் இருக்கார். ஆக்சிடென்ட் நடக்கும்போது அவருக்கு வயசு 18. இப்போ தான் வந்து 36வது பிறந்தநாளை இவர் கொண்டாடுறாங்க. ஆனால் கொண்டாடுறதோட அவருக்கு தெரியாது, ஏன்னா கோமா ஸ்டேஜில் இருக்கார். இவர் 2019 உடம்பை வந்து லைட்டாக அசைச்சிருக்காரு, விரலை அசைச்சிருக்காரு. இவர் குணமடைஞ்சிருவார் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையில் இவங்களோட பெற்றோர்கள் வந்து Soudi Arabia தலைநகரான ரியாத்தில் உள்ள king அப்துல் அஜீஸ் அப்படிங்கிற ஒரு hospital இல் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து 20 வருடங்களாக கோமா ஸ்டேஜில் தூங்கிட்டே இருக்கார். நிச்சயம் இவர் வந்து குணமடைஞ்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட குடும்பம் வந்து நம்பிக்கையாக இருக்காங்க. இவங்களோட நம்பிக்கை நிச்சயம் வெற்றி அடையும். வணக்கம்.